வந்தே மாதரம். தொகுதி மேம்பாட்டு நிதியை செலவு செய்யவில்லை என்பதா? எடப்பாடி பழனிசாமி மீது தயாநிதி மாறன் அவதூறு வழக்கு சென்னை கோர்ட்டில் மே 14ஆம் தேதி விசாரணை. தண்டிக்க வேண்டும். அவர் தாக்கல் செய்த மனுவில் தொகுதி மேம்பாட்டு நிதியை 75% பயன்படுத்தவில்லை என சென்னை புரசவாக்கத்தில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசிய பேச்சு தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் உள்ளது உண்மையிலேயே அப்படின்னு கதை விட்டுருக்கிறாரு தயாநிதி மாறன். கோயம்புத்தூரில் உங்கள் மேலே 20 எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களே தெரியுமா? அரசு கேபிள் கார்பரேஷனை டேமேஜ் பண்ணதா? நம்ம உமாசங்கர் ஐஏஎஸ் உங்களுக்கு குண்டர் தடுப்பு சட்டத்தில் போடணும், ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லி புகார் பண்ணார் தெரியுமா? நான் ஒரு WP 29155 of 2012ன்னு ஒரு வழக்கு போட்டு அது தள்ளுபடி ஆனது தெரியுமா? 300 கோடி அரசு கேபிள் கார்பரேஷனுக்கு இழப்பீடு ஏற்படிய உமக்கு நற்பெயரா? எடப்பாடி பழனிசாமி, அந்த மேட்ரை கையில் எடுங்க. கோயம்புத்தூரில் 24 எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க. அந்த மேட்ரை கையில் எடுங்க. இவருடைய நற்பெயர் எப்படி ரிப்பேர் ஆகுதுன்னு பார்க்கலாம். சரிதானா? ஜெய்ஹிந்த்.